அம்பேத்கரை ஏன் பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடுகிறது? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரது நினைவை இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் இந்த செய்யூர்ல செங்கல்பட்டுல நாம பேச வேண்டிய அவசியம் என்ன என்றால், நாங்கள் அம்பேத்கரை ஒரு அரசியல்வாதியாக பார்க்கவில்லை, அவரை ஒரு தேசியவாதியாக பார்க்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த நாட்டில் காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ விடுதலை சிறுத்தைகளோ திமுகவோ எந்த கட்சியாக இருந்தாலும் அம்பேத்கரை ஒரு ஜாதி தலைவராக மாத்திரமே பார்த்து வைத்திருக்கிறார்கள். அவரை ஜாதி தலைவராகத்தான் இதுவரைக்கும் ப்ரொஜெக்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. அம்பேத்கருடைய சிலையை பார்த்த உடனே ஒரு மகத்தான மனிதர் இங்கே சிலையாக இருக்கிறார் என்ற எண்ணம் வராமல் ஏதோ ஒரு ஜாதியினுடைய தலைவர் இங்கே சிலையாக இருக்கிறார் என்கிற எண்ணம் தான் இளைய தலைமுறைக்கு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் இந்திய அரசியல்ல. அதை மாற்றி இவர் எந்த ஒரு ஜாதிக்கும் சொந்தமானவர் அல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கும் சொந்தமான தலைவர் என்று நிரூபிப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கியமான பணி. அதற்காகத்தான் இந்த விழா, அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. எனக்கு அம்பேத்கர் அவர்களது சிலைக்கு நான் மாலையிட்டு அவருக்கு உரிய மரியாதை செய்திருந்தாலும் கூட எனக்கு அது மகிழ்ச்சி தான் என்றாலும் கூட ஒரு பக்கம் வருத்தம். என்ன வருத்தம் தெரியுமா? ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கெல்லாம் விடுதலை கொடுத்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை கம்பி வலைக்குள்ள பூட்டி வச்சிருக்க இந்த திராவிட மாடல் அரசு பிஜேபி ஆட்சிக்கு வந்தவுடன் முதலில் விடுவிக்கப்பட வேண்டியது இது மாதிரி தேசியவாதிகளுடைய சிலையத்தான். ஒரு தேசியவாதிகளுடைய சிலைக்கு தமிழ்நாடு முழுக்க அங்கங்க நாம அதை புரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிற நிலைமை, இது அவர்களுக்கு செய்கிற மரியாதை இல்லை. சிலை வைப்பது அவர்களுக்கு மரியாதை என்றால் அதை திறந்த வெளியில சிலையாக இருப்ப வைப்பதும் அது மரியாதை தான். தமிழ்நாட்டில் ஈவேரா சிலை திறந்துதான் இருக்கு, அண்ணா அவர்கள் சிலை திறந்துதான் இருக்கு, கருணாநிதி சிலைக்கு எங்கேயும் மறைச்சு வைக்கல. ஆனால் இந்த தேசத்திற்காகவே வாழ்ந்த அண்ணல் அம்பேத்கரும் பசும்பொன் தேவரும் வ.உ. சிதம்பரம் பிள்ளையும் இவர்களுடைய சிலையெல்லாம் மூடி வச்சிருக்கிறோம், புரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்னா இந்த தமிழ்நாட்டில் தவறான அரசியலை திராவிட மாடல் செய்து கொண்டிருக்கிறது என்றுதானே பொருள். இவர்களை எல்லாம் விடுவிக்க வேண்டிய பொறுப்பும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது என்று பொருள். விடுவிப்போம், விடுவித்தே தீர்வோம். எல்லாருடைய தலைவருடைய சிலையும் எப்படி சுதந்திரமாக இருக்கிறதோ, மரியாதைக்குரியதாக இருக்கிறதோ, போற்றுதலுக்குரியதாக இருக்கிறதோ, அதே போல அண்ணல் அம்பேத்கர் அவர்களது திருவுருவச் சிலையும் போற்றுதலுக்குரியதாக, விடுதலை பெற்றதாக, எல்லோரும் எப்போதும் வந்து மரியாதை செலுத்தக்கூடிய சிலையாக இருக்கும். அதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அவர் தேசியவாதி என்பதால் தான் நாங்கள் கொண்டாடுகிறோம். மற்ற கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகள், பிஜேபியில் இருக்கிறவன் தான் தேசியவாதி என்பதை இந்த ஊர் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அரசியலை அரசியலுக்காக செய்யல, அரசியலை இந்த தேசத்திற்காக செய்யறோம், தேச நலன்களுக்காக செய்யறோம். அந்த அளவுக்கு நாங்கள் பொது வாழ்க்கையை நேர்மையாக அணுகிறோம், ஆத்ம சுத்தியுடன் அணுகிறோம். அதனாலதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலையிடுகிற, அவரை கொண்டாடுகிற, அவரது பிறந்த தினத்தை போற்றுகிற, அவர் நினைவை தாங்குகிற ஒரு பக்குவமும் தகுதியும் பிஜேபிக்கு தான் இருக்கு.